Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி எங்களோட மாமா பொண்ணுக்கு மொட்டை அடிக்க போகிறாங்க. கூடவே வேண்டி விட்ட கெடாயும் வெட்ட போகிறாங்க. ஒவ்வொரு ஊரில் இருக்கிற கருப்பராயன் சாமிக்கு ஒவ்வொரு பேர் இருக்குங்க. சங்கிலி கருப்பராயன், பெரிய கருப்பராயன், சின்ன கருப்பராயன், நிறைய பேர் இருக்கும். இந்த சாமியோட பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு மாசாண வேடன் கருப்பராயன் திருக்கோவில். இவங்களுக்கு தான் இன்றைக்கி மொட்டை போட போகிறாங்க. ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அப்படி இது குப்பக்காய் ஆட்டி, நான் மாமியாட்டி, மருமகாட்டி, பேரன் பேத்தி ஆட்டி.
காலையில் எல்லாருக்கும் பாட்டி வந்து டிஃபன் செஞ்சிட்ருந்தாங்க. அதுக்காக வந்து மிளகாட்டிகிட்டு இருக்காங்க இட்லிக்கு தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு. இந்த ஆட்டாங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷம் ரொம்ப பழமையான கல்லுங்க. ஆறு ஏழு தலைமுறையை பார்த்துருச்சு. ஆல்ரெடி தை மாதமே நாங்கள் இதெல்லாமே க்ளீன் பண்ணியிருந்ததால் இந்த டைம் கொஞ்சம் சிறப்பான பூஜைங்கிறதால எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கோவில் செவத்துக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் முள்ளெல்லாம் இருந்துச்சு. அதை எல்லாமே வெட்டி விட்டு கோவிலை நீட்டாக வாஷ் பண்ணி பூசி விட ஆரம்பிச்சிட்டோம். அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருந்ததாலேயே கோவிலை சுற்றியுமே நல்லா புல் முளைச்சிருச்சு. அடுத்த நாள் கோவிலுக்கு வந்து நிறைய பேர் சாமி கும்பிட வருவாங்க, கெடா வெட்டுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, பாப்பாவுக்கு மொட்டை போடுவாங்க. அவ்வளோ வேலை இருக்கிறதால கோவிலை சுற்றியுமே நாங்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு கொத்து வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். காலையில் கோவிலை எல்லாருமே அசம்பிள் ஆயாச்சு. குட்டீஸு பெரியவங்க எல்லாருமே வந்தாச்சு. பொங்கல் வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சக்கரை பொங்கலும் வெள்ளை பொங்கலும் செஞ்சுருந்தாங்க.
Welcome to Modi vlog. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க
ம் வச்சுட்டு இருக்கும்போதே சைடில் வந்து அபிஷேகம் செய்யறதுக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பஞ்சாமிர்தம் செய்யும்போது வாழைப்பழத்தை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், தேன், கல்கண்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
ம் ம் ம்
சாப்பிடக்கூடாது. இவங்க தான் இன்றைக்கி முக்கியமானவங்க. இவங்களுக்கு தான் வந்து மொட்டை போட போகிறாங்க. மொட்டை போடுறதுக்கு தீர்த்த தண்ணி எடுத்து மொட்டை போடுறவங்க கிட்ட கொடுத்தாச்சு. இனி மொட்டை போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓ வலிக்கும் மோதிஷா.
சும்மா சொல்றேன்.
மொட்டை போட்டு முடிச்சாச்சுங்க. சூப்பராக மொட்டை பாப்பத்தி ரெடி ஆகிட்டாங்க. தலைக்கு சந்தனம்லாம் தேய்ச்சி புது ட்ரெஸ்லாம் போட்டு சூப்பராக கிளம்பிட்டாங்க. இந்த சில்வண்டு தான் எல்லாத்துக்கும் டைம் பாஸ் ஆக வச்சுது. எல்லாருமே கோவிலில் வந்து அசம்பிள் ஆயாச்சு. இனி அப்படியே ஒவ்வொரு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு அபிஷேக பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு சாமிக்கு அபிஷேக பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி நல்லா சுத்தமாக கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா சுத்தமான நல்லெண்ணெயில் எண்ணெய் காப்பு போட்டு இருக்கிற எல்லா அபிஷேகத்தையும் பண்ணிட்டாங்க. அபிஷேக பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா சாமிக்கு வந்து அலங்கார பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அலங்கார பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ரெண்டு வகையான பொங்கலும் அதுக்கப்புறமா அபிஷேகமும் வச்சுட்டு தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. விநாயகர் சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா கருப்பராயன் சாமிக்கு அலங்கார பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அலங்கார பூஜை எல்லாமே முடிஞ்சு எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சுங்க. இனிமேல் வந்து கெடாய் வெட்டுறதுக்கு ரெடி பண்ண வேண்டியதுதான்.
போதும் போதும் முதனே. வாங்கி குடிக்கிறது.
இங்கேயே விடுங்க கிடாங்க.
கெடாய்க்கு தீர்த்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக துளுக்கிடுச்சிங்க இந்த கடாய். இதுதான் ஃபஸ்ட்டு துளுக்கின கெடாயி. இனி லைனாக ஒவ்வொரு கடாயும் துளுக்குனதுக்கப்புறமா கெடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லா கெடாய்க்கும் இப்போ வந்து தீர்த்தம் போட்டுட்ருக்காங்க. எல்லாருமே நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கருப்பராயன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கருப்பராயனுங்க. நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலும் நல்லபடியாக நடந்துருங்க. கெடாய் வெட்டி முடிச்சதுக்கப்புறமா வெட்டின கெடாய் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் அடுத்து போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.